الله أكبر الله أكبر.
கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, சூரத்துல் மரியம் என்ற ஒரு சூரா இன்று ஓதப்பட்டு அதை அடுத்துள்ள அத்தியாயங்களும் ஓதப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் அவன் பேசுகிறான், வதுகுர் ஃபில் கிதாபி மரியம், நபியே இந்த வேதத்தில் மரியம் அம்மையாரை பற்றி நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அவர்கள் குறித்த சில விஷயங்களை, வரலாற்று தகவல்களை அல்லாஹ் இங்கு தெரியப்படுத்துகிறான். உண்மையிலேயே நம்முடைய சமூகத்தில் உள்ள இஸ்லாமிய பெண்கள் ஒவ்வொருவரும் அன்னை மரியம் அலைஹஸ்ஸலாம் அவர்கள் குறித்த விஷயங்களை அறிந்து கொள்வது அவசியத்திலும் அவசியமாகும். நல்லோர்களே, உலக பெண்மணிகளில் மிகச்சிறந்த அல்லாவிடத்தில் மாபெரும் உயர்வை பெற்ற பெண்மணிகள் நான்கு பேர் என்று ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். அதேபோல் அஃதலு நிசாஇ அஹ்லில் ஜன்னா, சுவன பெண்களிலேயே நான்கு பெண்கள் சிறந்தவர்கள். ஒன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியரில் முதல்வர், அதாவது அன்னை ஹதீஜா பின்தி ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா. இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் ஃபாத்திமா பின்த் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரலியல்லாஹு அன்ஹா. மூன்றாவது அன்னை மரியம் பின்த் இம்ரான் அலைஹஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். நான்காவது ஃபிரௌனினுடைய மனைவி ஆசியா பின்த் முசாஹிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த நான்கு பெண்களும் உலகில் உள்ள எல்லா பெண்களை விடவும் சிறந்தவர்கள், மிக உயர்ந்தவர்கள். இவர்களுக்கு ஈக்குவலாக அதை அடுத்து வந்து அதற்கு பிறகு வந்து அதற்கு பிறகு வந்த இப்ப பெண்களில் வலிமார்கள் என்று நாம் சொல்லுகிறோம். ராபியத்துல் பசரியா, இந்த மாதிரி நிறைய பெண் வலிமார்கள் இருக்கிறாங்க. அவர்களும் சிறந்தவர்கள், உயர்ந்தவர்கள் தான். ஆனா இவங்களுக்கு ஈக்குவலா வர முடியாது. ஏனென்றால் அல்லாஹு தஆலா இந்த நான்கு பெண்களை உலகத்திலேயே ஆகச் சிறந்த பெண்களாக தேர்வு செய்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் சமுதாயத்தினுடைய பெண்களிலேயே ஆகச் சிறந்தவள் என்னுடைய மனைவி ஹதீஜா என்றார்கள். இந்த சமூகம், இந்த இஸ்லாமிய சமூகத்தில் உள்ள பெண்களிலேயே ஆகச் சிறந்த பெண் யார் என்றால் ஹதீஜா பின்தி ஹுவைலித், அதாவது ஹுவைலிதின் மகள் ஹதீஜா, அதாவது என்னுடைய மனைவி என்று சொன்னார்கள். இரண்டாவது, இந்த உலகத்தில் உள்ள பெண்களிலேயே ஆகச் சிறந்தவர்கள் யார் என்றால் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். உலகத்தில் உள்ள பெண்களிலே கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெண்களுக்கெல்லாம் முன்னோடியாக, தக்வாவுடைய பெண்களுக்கெல்லாம் முன்னோடியாக, இறைவனை பயந்து வாழும் பெண்களுக்கெல்லாம் முன்னோடியாக, இபாதத்து செய்யும் பெண்களுக்கெல்லாம் முன்னோடியாக, திக்ரு செய்கிற பெண்களுக்கெல்லாம் முன்னோடியாக, ஷைத்தானை எதிர்த்து போரிடும் பெண்களுக்கெல்லாம் முன்னோடியாக, அப்பழுக்கற்ற பெண்களுக்கெல்லாம் முன்னோடியாக, தன்னுடைய மானம் மரியாதையை காப்பாற்றி வாழுகிற பெண்களுக்கெல்லாம் முன்னோடியாக, ஆணின் பார்வை தன் மீது விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக தன்னை பாதுகாத்து பாதுகாத்து வாழ்ந்த ஒரு உயர்ந்த பெண்களுக்கெல்லாம் முன்னோடியாக திகழக்கூடியவர்கள்தான் அன்னை மரியம் அலைஹ ஸலாத்து வஸலாம் என்பதை நாம் புரிய வேண்டும். மட்டுமல்ல, மரியம் அலைஹ ஸலாம் அவர்களை நாம் மட்டும் புகழவில்லை, இந்த இஸ்லாமிய சமூகம் மட்டும் புகழவில்லை, கிறிஸ்தவ சமூகமும் அவர்களை புகழ்கிறது, யூத சமூகமும் புகழ்கிறது, இன்ன பிற மதங்களும் சில கோட்பாடுடையவர்களும் மரியம் அலைஹஸ்ஸலாம் அவர்களை புகழாமல் இல்லை. ஆனால் அவர்கள் புகழ்வதை காட்டிலும் மிக உச்சஸ்தாயியில் வைத்து புகழுகிறது இந்த குர்ஆன் அன்னை மரியம் அலைஹஸ்ஸலாம் அவர்களை. அதாவது உலகத்தில் எத்தனையோ சிறந்த பெண்கள் இருந்திருக்கிறார். நான் ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி எத்தனையோ சிறந்த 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 உயர்ந்த உயர்ந்த பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த பெண்களினுடைய பெயரையெல்லாம் அல்லாஹ் வெளிப்படையாக குர்ஆன்ல சொல்லல. எத்தனையோ பெண்கள், ஹதீஜா அம்மையார் அவங்களை விட சிறந்த பெண் வேணுமா? பெருமானாரின் மனைவி அல்லவா? எவ்வளவு உயர்ந்த பெண்மணி ஹதீஜா என்ற பெயர் வைத்த பெண்மணிகள் எல்லாம் சிந்திக்கணும். நம்ம வீட்லையும் பெண் பெண் பிள்ளைங்களுக்கு ஹதீஜான்னு வைக்கிற வைங்க. இன்னைக்கு பெண் பிள்ளை பிறந்ததுக்கு அது ஃபேஷனாக ஒரு பேர் சொல்லுங்கிறாங்க. ஃபேஷனாக ஒரு பேர் யாருமே வச்சிருக்க கூடாது. இந்த பேரை விடவா உங்களுக்கு ஃபேஷனான பேர் வேணும்? ஹதீஜான்னு வச்சுக்க. ஹதீஜா நீங்க தெருவில் இருபத்தி ரெண்டு பேருக்கு வச்சிருக்கிறாங்க, வச்சுட்டு போட்டோம், எல்லாம் பறக்கத்தை நாடி வச்சிருக்கிறாங்க. வை, நீங்களும் வைங்க. அவங்களுக்கெல்லாம் தகப்பன் வேறு தானே. ஒரு தாய் மக்களா ஒரு தகப்பனுக்கு பிறந்து இல்லையா? அவங்களுக்கும் தகப்பன் வேற, தாய் வேற. அதை முதல்ல பாருங்க. அதனால அரபு மக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா பெரும்பாலும் முகமது முகமது தான் பேர் வைப்பாங்க. ஆனா பின்னால தந்தை பேர் வேற வேற வேறாக இருக்கும். அப்ப வேற்றுமை அங்கதான் பார்க்கணுமே தவிர பேர்ல பார்க்க முடியாது. அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை ஹதீஜான்னு பேரை வைக்கிற வைக்கிறாங்க. ஆனா இனிமேல் வைக்கிறதுக்கு தயங்குற தயங்க கூடாது. சஹாப அதாவது சஹாபாக்களில் உள்ள ஆண் பெண்களினுடைய பெயர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நெட்டை திறந்து தான் பேரே பார்க்குறாங்க. நம்ம நம்மள்ட்ட வந்து கேட்பாங்க, அதுக்கு ஒரு பத்து பேர் எழுதி கொடுங்க. எழுதி கொடுத்துட்டா அதுல இருந்து இதை செலக்ட் பண்ணி நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தா பதினோராவது அவர் எங்கேயோ பேரை பார்த்து அதுக்கு பேர் வைக்க வாங்கப்பா. சரி போ போனாக்கா நம்ம சொன்ன பேராக இருக்காது, அது சும்மா டிசைனான பேராக இருக்கும். எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நெட்டில் பார்த்தேன்.
அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பார்த்து சொல்லி கடைசி நேரத்தில் நம்ம பேரை மாற்றி வச்சுட்டு வந்ததெல்லாம் இருக்குது. பேர்னா பேருக்கு பொருள் வித்தியாசமா இருக்கும், தவறான பொருளாக இருக்கும். அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருவது ஹதீஜான்னு பேர் வைங்க, ஃபாத்திமான்னு பேர் வைங்க, ஒன்றும் குறைஞ்சு போகாது. அல்லாஹ் தஆலா அந்த பெண்களை உயர்த்துவான், சமூகத்துக்கு முன்மாதிரியாக ஆக்குவான். இங்க பாருங்க, ஹதீஜா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா இவ்வளவு தூரம் பெருமானாருக்கு சேவை செய்தும் கூட அவர்களது பெயரை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் எங்குமே வெளிப்படையாக சொல்லவே இல்லை. உம்மஹாத்துல் முஃமினீன், பெருமானாருடைய மனைவிமார்கள் பதினோரு பேரு. அந்த பதினோரு பேரும் சாதாரண நபர் அல்ல. பெருமானார் திருமணம் முடிச்சிருக்கிறாங்கல்ல, அவங்க பேர் யாரு பேரையும் அல்லாஹ் சொல்லல. ஆனால் ஒரே ஒரு பெண்ணின் பெயரை தான் அல்லாஹ் பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக சொல்கிறான். மரியம், வதுகுர் ஃபில் கிதாபி மரியம், இந்த குர்ஆன் வேதத்தில் நபியே மரியமை நினைவு கூறுங்கள். அது மட்டுமா சொன்னா, அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசுகிற அந்த சூறாவுக்கே சூரத்துல் மரியம் அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. அப்படின்னு சொன்னா அப்ப மரியம் அம்மையார் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய கண்ணியம் வைத்திருக்கிறார். பெண் குழந்தைங்க பிறந்துச்சுன்னு சொன்னா மரியம்னு பேர் வைங்க. இப்ப யாரெல்லாம் கர்ப்பஸ்திரியா இருக்கிறாங்களோ முடிவெடுத்துக் கொள்ளுங்கள், யா அல்லாஹ் எனக்கு பெண்ணாக இருந்தால் நான் மரியம்னு பேர் வைக்கிறேன்னு முடிவெடுக்கும். சுகப்பிரசவம் பிறக்குங்க. சஹாபியா பெண்மணிகளுடைய பெயரை நீங்க தேர்வு செஞ்சு வச்சீங்கன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? சுகப்பிரசவமா ஆக்குவான். சஹாபா ஆண்களினுடைய பெயர்களை நீங்கள் தேர்வு செய்து வைத்தால் சுகப்பிரசவங்கள் ஏற்படும். இன்னைக்கு அந்த அந்த சூட்சமெல்லாம் யாருக்கும் தெரியல. குழந்தை வயிற்றுல உருவான உடனேயே இப்போ புருஷனை கொண்டாடி இந்த புஸ்தகத்தை பார்த்து அந்த அதை பார்த்து இதை பார்த்து லெட்டர் பேடை பார்த்து இந்த பேர் வைக்கலாம் அந்த பேர் வைக்கலாம், அந்த பேர் அந்த அந்த பேர் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியாது. பேரை செலக்ட் பண்ணிட்டு வந்து அது இந்த பேருக்கு என்ன பொருள்னு கேட்பாங்க. நம்ம சொல்லுவோம், இது அரபி மொழியில் உள்ளதே இல்லையே, எங்கேருந்து கண்டுபிடிச்சிங்க? இல்லை நான் வந்து அதில் பார்த்தேன் இதில் பார்த்தேன். அப்போ நம்ம கடைசி தேடி தேடி பார்க்கும்போது ஏதாவது ஒரு மொழியில் உள்ளதாக இருக்கும். கணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை இங்கு சொல்ல வருவது, அந்த மரியம் அலைஹ ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த பெயரை வெளிப்படையாக இன்னும் சொல்வதாக இருந்தால் ஃபிரௌனுடைய மனைவி, ஃபிரௌனுடைய மனைவி, ஃபிரௌன் எப்படிப்பட்ட கூடியவன் நமக்கு தெரியும். தன்னையே அல்லாஹ் என்று சொன்னான், என்னதான் வணங்கணும் அப்படின்னு சொன்னான், நான் தான் உயர்ந்தவன் என்றான். இந்த நைல் நதி எனக்கு கட்டுப்படுகிறது என்றான். என்னை கண்டவுடன் இந்த நைல் நதி பிளந்து வழிவிட்டது, இதை மூசா இதை பயன்படுத்தி கொண்டு தப்பித்து சென்று விட்டார் என்றெல்லாம் அகம்பாவம் பேசினான். ஆனா அவனுக்கு வாய்த்த மனைவி எப்படிப்பட்டவன் தெரியுமா? பெரிய வலியுல்லா, பெரிய அவுலியா, பெரிய இறைநேச பெண்மணி. யாரு? அவர்கள் பெயர் ஆசியா, ஆசியா அம்மையார். அவங்க தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்து வளர்த்தாங்க.
பாருங்க, அல்லாஹ்வுடைய ஏற்பாடை பாருங்க. ஃபிரௌன் அந்த நேரத்துல உத்தரவிட்டிருந்தான், பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளை பூரா கொலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த நேரத்துல தான் பிறந்தாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அவருடைய தாயார் அந்த நைல் நதியில் ஒரு பேழையில் இறைவனுடைய உத்தரவின்படி அந்த குழந்தையை வைத்து மிதக்க விட்டுட்டாங்க. அந்த மிதந்து வருகிற அந்த குழந்தை, அந்த பேழையில் மிதந்து வருகிற குழந்தை ஃபிரௌனுடைய வீட்டுக்கு புண்ண பின்னால ஓடுகிறது அந்த ஆறு, அதை அப்படியே மிதந்து வருது. ஃபிரௌன் நிற்கிறான், ஆசியா அம்மையார் நிற்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைய தூரத்துல இருந்து வரும்போது இந்த அம்மா ஃபிரௌன்ட்ட சொல்றாங்க, அன்பு கணவரே, நமக்கு தான் குழந்தை இல்லையே, அந்த குழந்தை பார்த்தா ரொம்ப அழகா இருக்குது, நாம எடுத்து வளர்க்கலாம். இப்போ இவன் சொன்னா, உனக்கு வேணா நீ வளர்த்துக்கு, எனக்கு தேவையில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கதான் வளர்ந்தாங்க. எந்த ஃபிரௌன் ஆண் குழந்தைகளை வெட்டணும்னு சொன்னானோ அந்த வீட்டில் வச்சு அல்லாஹ் தஆலா வளர்த்தான். சிங்கத்தினுடைய குகைக்கு சென்றே அதனுடைய பல்லை பிடித்து பார்ப்பது எப்படி இருக்கும்? அப்ப அந்த மாதிரி ஃபிரௌன் தான் வெட்டணும்னு சொன்னான் பிறந்த ஆண் குழந்தைகள் எல்லாம். ஆனா அந்த ஆண் குழந்தை வருவதற்கு வளர்வதற்கு அந்த இடத்தை தான் அல்லாஹ் தேர்வு செய்தான். இப்ப நான் சொல்ல வர்றது, ஆசியா அம்மையார் வந்து ஈமான் கொண்டு இஸ்லாத்திலே ஒரு உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். அந்த அம்மையாருடைய பெயரை கூட அல்லாஹ் தஆலா வெளிப்படையா சொல்லல. எப்படி தெரியுமா சொல்றான்? ஃபிரௌனின் மனைவி என்றுதான் குறிப்பிடுகிறான். ஆனால் ஒரே ஒரு பெண்ணின் பெயரை மட்டும் அல்லாஹ் குர்ஆன்ல பெயர் பயன்படுத்துகிறான். மட்டுமல்ல, ஒரு சூறாவுக்கு தலைப்பாக வைத்திருக்கிறார் என்றால் அது ஹஜ்ரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மட்டும்தான். நல்லவர்களே, ஒழுக்கத்திற்கு உதாரணமாக திகழ்ந்தார். ஒழுக்கம், ஒழுக்கம் தான் ஒரு பெண்ணுக்கும் ஆண், பெண்ணுக்கு மட்டும் ஒழுக்கம் இல்லைங்க, ஆணுக்கு இருக்குது. இந்த ஒழுக்கம், அடக்கம், ஒடுக்கம்லாம் வந்து நம்ம என்ன யாரு பெண்ணுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? பெண்ணுக்கு தான் ஒழுக்க வேணும், பெண்ணுக்கு தான் அடக்க வேணும், பெண்ணுக்கு தான் ஒழுக்க வேணும். ஆணுக்கும் இருக்குது. பெண்ணுக்கு மட்டும் மானம் இல்லை, ஆணுக்கும் இருக்குது. பெண்ணுக்கு மட்டும் கற்பு இல்லை, ஆணுக்கும் இருக்குது. இதை நான் சொல்லல, அல்லாவே சொல்றான். இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் கானித்தி, அந்த இதில் அது வரும் பொழுது தன் கற்பை பாதுகாத்துக் கொள்ளும் ஆணாகிலும் தன் கற்பை பேணி பாதுகாத்துக் கொள்ளும் பெண்ணும், ரெண்டையும் சேர்த்தான் சொல்றான். அப்ப இவர்களுக்கெல்லாம் என்னிடத்தில் கூலி உண்டு என்று பேசுகிறான். அப்ப இந்த ஒழுக்கம், அடக்கம், ஒடுக்கம் என்ப என்பதில் உச்சமான ஒரு நிலையை கடைபிடித்தவர்கள் தான் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம். வாழ்நாளில் பெரிய சோதனை அனுபவிச்சாங்க. பெரிய சோதனைகள், பெரிய சோதனை. அதுபோல உள்ள சோதனை எல்லாம் உலகத்துல யாருக்கும் வரல. என்ன சோதனை? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி தரான், வத்குர் ஃபில் கிதாபி மரியம், நபியே இந்த வேதத்தில் மரியமை நினைவு கூறுங்கள். இதின் தபதத் மின் அஹ்லிஹா மகானன் ஷரகிய்யா, அவர் குடும்பத்தாரை விட்டு நீங்கி கிழக்கு பக்கமாக ஒரு இடத்தை அவர் அமைத்துக் கொண்டார். ஃபத்தஹதத் மின் தூனிஹிம் ஹிஜாபா, மக்களிடமிருந்து தன்னை மறைத்துக் கொள்வதற்காக ஒரு திரையை, ஒரு ஹிஜாபை ஏற்படுத்தி கொண்டார். மக்களை விட்டு தனியா போயிட்டாங்க, ஒரு ஹிஜாபை ஏற்படுத்தி கொண்டார்கள். அந்த இடத்தில் அல்லாஹ் ஜிப்ரீலை அனுப்பினார்.
மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதி, இவங்க தனியா பர்தால இருக்கிறாங்க. அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா ஜிப்ரீலை அனுப்பினான். ஃபர்சல்னா ரூஹனா ஃபதமத்தல லஹா பஷரன் சவியா. அப்போது நாம் அவரிடத்தில் ஜிப்ரீலை அனுப்பினோம். அந்த ஜிப்ரீல் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால வந்து நின்று எப்படி நின்னார் அப்படின்னு சொன்னா, ஃபதமத்தல லஹா பஷரன், முழுமை பெற்ற ஒரு மனிதரின் வடிவத்தில் அந்த அம்மையாருக்கு முன்னால் வந்து நிற்கிறாங்க. அந்த அம்மாவே யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லி பரதாயிட்டு மறைத்து இறைவனை அஞ்சி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு ஒரு ஆண் வந்து நிற்கிறார் முன்னால, திடுதிப்புன்னு. அவங்களுக்கு ஒரு விதமான ஒரு திடுக்கம் ஏற்பட்டுச்சு. அப்ப சொன்னாங்க, வந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து விட்டு, ஜிப்ரீல் மனித உருவத்தில் வந்திருக்காங்க, பார்த்துட்டு சொன்னாங்க, காலத் சொன்னார்கள், இன்னி அஊது பிர் ரஹ்மானி மின்க இன் குன்த தகியா, உன்னை விட்டு நான் அர் ரஹ்மான் இடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். இன் குன்த தகியா, நீ இறையச்சமுடையவனாக இருந்தால் என் பக்கம் நீ நெருங்காதேன்னு சொன்னான். நீ இறையச்சமுடையவனாக இருந்தால் என் பக்கம் நெருங்காத. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், என்ன சொன்னாங்க தெரியுமா? கால, அவர்கள் சொன்னார்கள், இன்னமா அன ரசூலு ரப்பிக் லிஅஹப லகி குலாமன் ஸகியா, நான் அல்லாஹ்வின் தூதுவனாக உன்னிடத்தில் வந்திருக்கிறேன், உன்னுடைய ரப்பின் தூதுவனாக நான் இங்கு வந்திருக்கிறேன். லிஅஹப லகி குலாமன் ஸகியா, தூய்மையான ஒரு மகனை உனக்கு நன்கொடை செய்வதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. மகனை கொடுக்க வந்திருக்கிறியா நீ? அவங்க திகைச்சு போறாங்க. திகைச்சு போயிட்டு கே சொல்றாங்க, காலத் அவர்கள் சொன்னார்கள், அன்னா யகூனு லீ குலாமுன் வலம் யம்சஸ்னி பஷருன் வலம் அகு பகியா, நான் ஆண் தீண்டாமல் இருக்கும் இந்த நிலையிலும், எனக்கு எந்த ஒரு ஆண் தீண்டல, அதாவது எனக்கு கல்யாணம் நடக்கல, திருமணம் நடக்கவில்லை, அதே போல நான் நடத்தை கெட்டவளாக இல்லாதிருக்கும் இந்த நிலையிலும் எனக்கு எப்படி குழந்தை உண்டாகும் கேட்கிறாங்க. அதாவது சுருக்கமாக சொல்றதா இருந்தால் எனக்கு திருமணம் ஆகலப்பா, எனக்கு மாப்பிள்ளை கிடையாது, அதே போல நான் நடத்தை கெட்டவளும் அல்ல. இந்த இரண்டு வழிகளில் தான் ஒரு ஒரு பெண்ணுக்கு குழந்தை கிடைக்கும். ஆனா ரெண்டுமே என்னிடத்துல இல்லை. நீ குழந்தையை கொடுக்க போகிறேன் என்று சொல்கிறாய், மகனை அன்பளிப்பு செய்ய போகிறேன் என்று சொல்கிறாய், இது எப்படி சாத்தியப்படும்? இப்ப அவங்க சொன்னாங்க, கால கதாலிக், அப்படித்தான் அல்லாஹு தஆலா எதை நாடுகிறானோ அதை செய்வான், அவனுக்கு சாத்தியமாகும். கால ரப்புகி ஹுவ அலைய ஹய்யின், இது எனக்கு லேசானது சுலபமானது என்று உன்னுடைய ரப்பு சொல்கிறான், உன்னுடைய ரப்பு சொல்றான். வலினஜஅலஹு ஆயத்தல் லின்னாசி வரஹ்மத்தன் மின்னா, மனிதர்களுக்கு ஓர் ஆதாரமாகவும் அதே போல நம்மிடம் உள்ள ஓர் அருளாகவும் அவரை ஆக்கிட இவ்வாறு நான் செய்தேன் என்று அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய ரப்பு சொல்றான்.
அதனால அல்லாஹ்வுக்கு சாத்தியப்படும், ஆண் துணை இல்லாமல் அல்லாஹ் கொடுப்பான், என்னை அனுப்பி இருக்கிறான், நான் உனக்கு நற்செய்தி சொல்ல போறேன், குழந்தையை கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஹமலத்துஹு ஃபன்தபதத் பிஹி மகானன் கசியா. பிறகு என்னாச்சு? ஜிப்ரீல் வந்துட்டு போயிட்டாங்க. அவர்கள் கருவில் அந்த குழந்தை வந்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒண்ணுமே செய்யல, வந்தாங்க, விஷயத்தை சொன்னாங்க, போயிட்டாங்க. வயிற்றுல குழந்தை வந்துருச்சு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தீண்டுதலும் இல்லை, எந்த ஒரு ஆணின் தீண்டுதலும் இல்லை. வயிற்றுல குழந்தை வந்துருச்சு. ஃபஹமலத்துஹு ஃபன்தபதத் பிஹி மகானன் கசியா. மரியம் தன் மகனை கருவில் ஏற்றுக்கொண்டார். அந்த கர்ப்ப அந்த கர்ப்பத்தோடு வெகு தொலைவான ஒரு இடத்தை நாடி சென்றார். அல்லாஹ் சொல்றான், ஃபஅஜாஅஹல் மகாது இலா ஜதிஇன் நஹ்லா. பிறகு மரியமுக்கு ஏற்பட்ட அந்த பிரசவ வேதனையானது நஹ்லா, ஒரு பேரீச்சம்பழ மரத்தினுடைய அடியில் கொண்டு போய் வந்து விட்டது. அப்படியே வலியில துடிச்சு அங்க வந்துட்டாங்க. பிரசவ வேதனை. காலத், அந்த அம்மா வலியில சொல்றாங்க, பிரசவ வலி, அந்த அந்த கடைசி நேரத்தில் உள்ள அந்த வலியில் சொல்வார்கள், யா லைத்தனி மித்து கபில ஹாதா வ குன்து நசியம் மன்சியா, இந்த வேதனை எனக்கு வருவதற்கு முன்னதாகவே நான் மரணித்திருக்க கூடாதா? பிரசவ வலி அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு தான் தெரியும், அது ஒரு விதமான மரண வலி அது. அப்ப இந்த அம்மாவுக்கு பிரசவம் பார்க்க யாருமே இல்லை. இப்போ முதல் பிரசவத்துக்கு அந்த அம்மாவினுடைய தாய் வீட்டுக்கு நம்ம அனுப்பிச்சு வைக்கிற காரணம் என்னன்னு சொன்னா, அந்த தா அந்த பெண்ணை பெற்ற தாயை போன்று அன்பு செலுத்தி பார்க்கக்கூடியவர் எவருமே இருக்க முடியாது. அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யாருமே இல்லை, யாருமே இல்லை. வயிற்றில் கருவு, குழந்தை, இப்ப வலி வருது, பிரசவத்தினுடைய வலியில் துடிக்கிறார்கள். எந்த அளவு துடிக்கிறார்கள்? யாரை தனி மித்து கபில ஹாதா வ குன்து நசியம் மன்சியா, இந்த வேதனை என்னை தொடுவதற்கு முன்னதாக நான் மரணித்திருக்க கூடாதா என்று அவர்கள் அங்கலாய்த்தார்கள். அப்படியே இறைவனுடைய உதவியை நாடியவர்களாக அந்த இடத்தில் இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அல்லாஹு தாலா மீண்டும் ஜிப்ரீலை அனுப்பினார். ஃபனாதாஹா மின் தஹ்திஹா, அவருக்கு அடிப்பகுதியிலிருந்து கீழ்ப்புறத்திலிருந்து அவரை நாம் அழைத்தோம். அல்லா தஹசனி, மரியமே நீ பயப்படாதே, கத் ஜஅல ரப்புகி தஹ்தகி சரியா, உமது இறைவன் உனக்கு கீழ்ப்பகுதியில், கீழ்ப்பகுதின்னு சொன்னா அந்த ஓரமா அந்த பகுதியில ஒரு ஆறு ஒன்றை ஏற்படுத்தி இருக்கிறான். ஒரு ஆறு ஒன்று, ஒரு நீர்நிலை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. மட்டுமல்ல, வஹுஸ்ஸி இலைகி பிஜிதிஇன் நஹ்லா, உனக்கு பக்கத்தில் உள்ள பேரித்தம்பழ மரம் இருக்கிறது அல்லவா, அந்த மரத்தினுடைய ஒரு கிளையை பிடித்து உலுக்கு, அது கனிந்த பேரித்த பழங்களை உதிர்க்கும். துசாகித அலைய ருதபஞ்சனியா, கனிந்த பழங்களை உதிர்க்கும். ஃபகுலி, அந்த பேரித்த பழத்தை சாப்பிடு. வஷ்ரபி, அந்த நீரை குடி. வகர்ரி ஐனா, கண் குளிர்ந்தவளாக நீ இரு அப்படின்னு சொன்ன.
அதாவது பிரசவ பிரசவம் பார்த்த பெண்ணுக்கு இந்த ரெண்டையும் கொடுக்கறது ஒரு பெரிய வைத்தியமாய் இன்றைக்கு ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. பிரசவம் குழந்தை பெற்றெடுத்தாங்களா இல்லையா, அவர்களுக்கு ஒரு சக்தி ஊட்டுவதற்கு இந்த குறிப்பா பேரித்தம்பழம் பெரிய மருந்தாக பயன்படுகிறது. அல்லாஹ்வே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிரசவம் பார்த்தா இதை தான் மருந்தா சாப்பிடுன்னு சொன்னான். அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிடு, அங்கே உள்ள தண்ணியை குடி. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆக இப்படி நடந்தது. பிறகு என்னாச்சு, குழந்தையை பெற்றெடுத்தாங்க குழந்தையை பெற்றெடுத்தாங்க. ஃபைமா தரையின் மினல் பகல். இப்ப பிறகு அங்கிருந்து ஊருக்குள்ள போக பிரியப்பட்டாங்க. இப்போ ஊருக்குள்ள போனால் எப்படி போறது? திருமணமும் ஆகலை, எந்த ஒரு ஆணின் தீண்டுதலும் இல்லை. அப்ப இந்த குழந்தையோட போனா யாரும் எதுவும் பேசுவாங்களோ அப்படிங்கிற ஒரு உள்ளச்சம். உடனே அல்லாஹு தாலா சொல்றான், ஃபைம்மா தர இன்ன மினல் பஷரி அஹதன், உன்னை ஏதாவது மனிதர்களிலிருந்து ஒருவன் சந்தித்தால் பார்த்தால், ஃபகூலி, அவனிடத்தில் நீ சொல், இன்னி நதர்துலி ரஹ்மான், நான் அல்லாஹ்வுக்காக நோன்பு வைத்திருக்கிறேன். இன்னி நதர்துலி ரஹ்மானி சௌமா, நான் அல்லாஹ்வுக்காக அர் ரஹ்மானுக்காக நோன்பு வச்சிருக்கிறேன். ஃபலன் நுகல்லிமல் யௌம இன்சியா, இன்றைய தினத்தில் நான் யாரிடத்திலும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுகிறான். அதாவது நான் யாரிடத்திலும் பேச மாட்டேன், அப்படிப்பட்ட ஒரு பேசா நோன்பு வைத்திருக்கிறேன் அப்படின்னு யாராவது உன்னை பத்தி கேட்டா, இந்த குழந்தையை பத்தி கேட்டா, உன் விவரத்தை கேட்டால் நீ எதுவும் வாய் திறக்க வேணாம், நான் நோன்பு வச்சிருக்கிறேன்னு சொல்லி அப்படி ஜாடமாடையா சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் தஆலா சொன்னான். அதே போல அவங்க வர்றாங்க, ஊருக்குள்ள வர்றாங்க. யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாம். ஊருக்குள்ள வந்து ஊரு ஊர்க்காரங்க சும்மா இருப்பாங்களா? நல்லா இருந்தாலே ஆயிரம் குறை சொல்லுவாங்க. நல்ல திருமணம் நடந்திருந்தாலே ஆயிரம் குறை பேசக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஊருக்கு அந்த நேரத்துல அப்படிதான் இருந்தாங்க, இந்த நேரத்துல அப்படிதான் இருக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா என்ன செஞ்சாங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அந்த குழந்தையோடு வருகிறார்கள். ஃபாத்தத் பிஹி கௌமஹா தஹ்மிலு, அந்த குழந்தையை சுமந்து கொண்டு தன் சமூகம் வந்தார்கள். காலு, அந்த மக்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க, யா மரியம், ஓ மரியமே, லகத் ஜீதி ஷையன் ஃபரியா, என்ன நீ விபரீதமான பொருளை கொண்டு வந்திருக்கிறாய். லகத் ஜீதி ஷையன் ஃபரியா, விபரீதமான ஒரு விவகாரமான பொருளை கொண்டு வந்திருக்கிற மரியமே, என்ன இது அப்படின்னு கேட்கிறாங்க. அது மட்டுமல்ல, இன்னொருவர் கேட்கிறார், யா உஹ்த ஹாரூன், ஹாரூனின் சகோதரியே, மா கான அபூகி மரஅ சௌஇன் வமா கானத் உம்முகி பகியா, உன்னுடைய தந்தையும் நடத்தை கெட்டவராக இல்லை, உன் தாயும் வழி தவறியவராக இல்லையே, உன் தாய் சிறந்த பெண்ணாயிற்று, உன் தந்தை சிறந்தவராயிற்று, அப்படிப்பட்ட தாய் தந்தைக்கு பிறந்துவிட்டு நீ இப்படியான ஒரு காரியத்தை செய்திருக்கிறாயா அப்படின்னு பேசினாங்க.
அப்படிப்பட்ட தாய் தந்தைக்கு பிறந்து இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிறீங்க. இப்ப அல்லாஹ் என்ன சொல்லி அனுப்புனா, யார் என்ன கேட்டாலும் பேசக்கூடாது, யார் என்ன கேட்டாலும் பதில் சொல்லக்கூடாது, நான் பேசா நோன்பு வைத்திருக்கிறேன் என்று சொல்லிவிடு. அவங்க பேசவே இல்லை. இருந்தாலும் மனசு கவலை, வேதனைப்படுகிறது, இப்படியெல்லாம் கேட்கிறார்களே. கையில குழந்தை வச்சிருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க தாறுமாறா கேள்வி கேட்டாங்க. ஃபஅஷாரத் இலை, அந்த குழந்தையை பார்த்து கையை நீட்டி காண்பித்தார்கள். நீங்க எதை கேட்கிறா இருந்தாலும் ஏன்ட்ட கேட்காதீங்க, இந்த குழந்தைகிட்ட கேளுங்கன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த குழந்தை இடத்துல கேளுங்க. இப்ப அவங்க சொன்னாங்க கைஃபனு கல்லிமு, அது என்ன ஆயிட்டுப்பா கால், அதை அவங்க சொன்னாங்க. அத அத அந்த அந்த சமூகம் சொன்னது, எப்படி அந்த எப்படி அந்த குழந்தை பேசும், தொட்டில் குழந்தை எப்படி பேசும்? மன்கான ஃபில் மஹதி சபிய்யா, தொட்டில் குழந்தை எப்படி பேசும்? தொட்டில் குழந்தை போய் கேளுன்னு சொல்றீங்க. உடனே அல்லாஹ் தஆலா அந்த குழந்தைக்கு பேசுகிற ஆற்றலை கொடுத்தான். கால இன்னி அப்துல்லாஹ், நான் தான் அல்லாஹ்வின் அடிமை. கை குழந்தை பேசியது, குர்ஆன் பேசுகிறது. கால இன்னி அப்துல்லாஹ் ஆதானியல் கிதாப் வஜஅலனி நபியா வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்து வௌசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா வபர்ரம் பிவாலிததி வலம் யகுன் ஜப்பாரன் அசியா வசலாமுன் அலைஹி யௌம உலித்து வயௌம யமூது வயௌம யுபஅது ஹய்யா ذلك ஈஸா இப்னு மரியம். அந்த குழந்தை பேசியது, நான் யார் தெரியுமா? அப்துல்லா, நான் அல்லாஹ்வின் அடிமை, நான் நபியாக இருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு வேதம் கொடுத்திருக்கிறான், தொழுவென்று ஏவி இருக்கிறான், ஜக்காத்து கொடுக்குமாறு சொல்லியிருக்கிறான், பெற்றோர்கள் கட்டுப்பட்டு நடக்குமாறு சொல்லியிருக்கிறான், பெற்றோர்களிடத்தில் அதிகாரம் காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான். இப்படியெல்லாம் சொல்லிட்டு நான் பிறந்த நாளிலும் நான் வாழும் நாளிலும் நான் மரணிக்கும் நாளிலும் நான் மறுமையில் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் பொழுதும் என் மீது சலாம் உண்டாகும் என்று அல்லாஹ் என்னை பார்த்து சொல்லி அனுப்பியிருக்கிறான் என்று அந்த குழந்தை பேசியது அப்படின்னு அல்லாஹ் தஆலா அப்படியே சொல்லிட்டு கடைசியில சொல்றான், அந்த குழந்தை யார் தெரியுமா? ஈசா இப்னு மரியம். அந்த குழந்தை தான் ஈசா, மரியமின் மகன் என்று அல்லாஹ் பேசுறான். ஒரு கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு என்பது அது ஒரு நீளமானது, பல்வேறு படிப்பினைகளை கொண்டது. சொல்ல வந்தது பெண்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகவும் அதே போல ஆண்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன மரியம் மரியம் பேர் வைக்கிறோமே தவிர அதனுடைய மகத்துவம் என்ன, உயரம் என்ன, அதனுடைய உயர்வு என்ன, மேன்மை என்ன நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது வாழ்விலிருந்து படிப்பினைகளை பெற்று செயல்படுபவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.